திரும்பி ஸ்ட்ரைட்ல, பட் இந்த வாட்டி கனெக்ஷன் இல்ல.
அஃபிஷியலாக நம்ம வந்து வீட்டுக்கு போயாச்சுன்னு சொல்லலாம். ரூல்ட் அவுட். பிளே ஆஃப்க்கு இந்த வாட்டி சென்னை வராது. துரதிருஷ்டவசமா சரியான ஒரு மொக்க பண்ணிட்டானுங்க இந்த வாட்டி. ஒன் நைன்டி எடுத்து கூட வின் பண்ண முடியலன்னா அப்புறம் என்னங்க இருக்கு? இது வந்து பேட் லக் சொல்ல முடியாது. கண்டிப்பா வந்து பவுலிங் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்ல. சூப்பரா விளையாண்டாங்க ஸ்ரேயாஸ் ஐயரும் பிரப் சிம்ரன் சிங்கும். பாத்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் வரும்போதே வந்து கேம் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, அவங்க சைடு மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியா தெரிஞ்சிட்டு இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் தாங்க அந்த சின்ன பையன் பிரப் சிம்ரன் சிங் வந்து சூப்பரா விளையாண்டாருங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சிஎஸ்கே மேட்ச்லயும் நிறைய யங் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. சிஎஸ்கேல விளையாடுற அந்த ஸ்ரீலங்கன் பிளேயர் பத்ரினாவோட கேமே இல்லைங்க. இந்த சீசன்ல வந்து அவுட்டுன்னு சொல்லலாம். அவரோட பிளே அந்த அளவுக்கு இல்லைங்க. அவர் ஃபீல்டிங்கும் சரியில்லை, கேட்சை மிஸ் பண்ணாரு, நிறைய வைடு போடுறாரு. இந்த சீரீஸே பார்த்தீங்கன்னா பயங்கரமா வைட்ஸ் போட்டிருக்காரு. எயிட்டீன்த் சீசன் ஐபிஎல்ல ஃபார்ட்டி நைன்த் மேட்ச் இன்னைக்கு பஞ்சாப் வெர்சஸ் சிஎஸ்கே. பஞ்சாப் வந்து ரியலி நல்லா ப்ளே பண்ணாங்க. ஒன் நைன்டி ஒன் வந்து சேஸ் பண்றது சும்மா கிடையாதுங்க. We have to really appreciate them, they deserve it அப்படின்னு சொல்லலாம். ஒன் நைன்டி எடுத்து கூட நம்ம தோத்தது சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறமா இருக்கிற மேட்சஸ்லாம் வின் பண்ணா கூட நம்மளால வந்து பிளே ஆஃப் வர முடியாது. இந்த சீசன் அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஒரு கெட்ட கனவா நினைச்சு நம்ம மறந்தே ஆகணும். இல்லைன்னா வேற வழியே கிடையாது நமக்கு. நெக்ஸ்ட் சீசன்லயாவது நல்லா வராங்களான்னு பார்க்கலாம். பட் இந்த வாட்டி லாஸ்ட் டூ த்ரீ கேம்ஸா பிளே பண்ண விளையாட வச்சிருக்க எல்லா பிளேயர்ஸுமே வந்து யங் பிளேயர்ஸ் தான். ரூவிஸ் வந்து சூப்பரா விளையாடிட்டு இருக்காருங்க. நெக்ஸ்ட் சீசன்ல நம்ம நல்லா எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு சாம் கரனோட எயிட்டி எயிட் ரன்ஸ் வந்து சூப்பர் கேம் சொல்லலாம். நல்லா பிளே பண்ணாரு, பவுலிங்கும் நல்லா போட்டாரு. கண்டிப்பா சென்னை வின் பண்ணியிருந்தா அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கியிருப்பாரு. பட் அதுவும் இன்னைக்கு கிடைக்கல. நெக்ஸ்ட் மேட்ச் பெங்களூர்ல நடக்குது. சென்னையும் பெங்களூரும். Last time Virat Kohli and M S தோனியோட clash அப்படின்னு சொல்லிட்டு தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மேட்சாவது வின் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே ஃபேனா, எம்எஸ் தோனி ஃபேனா உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஒன்று புரியவே இல்லைங்க, எதுக்கு பத்ரினாவை வந்து ஃபர்ஸ்ட் டென் ஹவர்ஸ்க்குள்ள கூட்டிகிட்டே வர மாட்டாங்க? அதுக்கு முன்னாடி எதுக்கு அவர் பவுலிங் பண்ணவே மாட்டாரு அப்படின்னு தெரியல. கடைசியா பார்த்தீங்கன்னா டென் ஓவர்ஸ்க்கு மேலே தான் வராரு. ஃபிஃப்டீன்த் ஓவருக்கு மேலே தான் அவருக்கு வந்து பவுலிங் சான்ஸே கிடைக்குது. அவரை வந்து ஃபைவ் ஓவர்ஸ்க்குள்ள கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஐயரோட கேம் வந்து சூப்பராக இருந்ததுங்க. அவர் சிக்ஸர் மழை பொழிஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். பாம்பேல எப்படி சூரியகுமார் யாதவ் வந்து ஒன் மேனா வின் பண்ணாரோ அதே மாதிரி பஞ்சாப் மேட்ச்ல ஸ்ரேயாஸ் ஐயர்னால தான் வின் பண்ணார்.